தாலிஷ், என்னாச்சு? உடம்பு எப்படி இப்படி அனலா கொதிக்குது?
அம்மா என்ன திட்டாதீங்கம்மா, நான் உங்களுக்கு தெரியாத ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டேம்மா.
ஐயோ, உடம்பு ரொம்ப சூடா இருக்கு. சரி வா, டாக்டர் கிட்ட போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு வரலாம்.
அம்மா ஹாஸ்பிட்டல்லாம் வேணாம்மா, நான் அங்க போனேன்னா எனக்கு ஊசி போட்டுருவாங்கம்மா. ப்ளீஸ்மா, ஹாஸ்பிட்டல்லாம் வேணாம்மா.
அதெல்லாம் இல்ல, நீ ஐஸ்கிரீம் சாப்பிட்டல, அதனால கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போறோம். டாக்டர் கிட்ட சொல்லி உனக்கு பெரிய ஊசியா போட சொல்றேன், வா.
அம்மா அம்மா வேணாமா, என்ன விட்டுருங்கம்மா ப்ளீஸ்மா.
அதெல்லாம் முடியாது, வா.
மாமா ப்ளீஸ்மா, என்ன விட்டுருங்கம்மா.
இல்ல இல்ல, வா வா.
என்னது இது, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு பேஷண்டே வர மாட்டேங்கிறாங்க. சிஸ்டர் இங்க கொஞ்சம் வாங்க.
எஸ் டாக்டர், எதுக்கு கூப்பிட்டீங்க?
சிஸ்டர், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஏன் பேஷண்ட்ஸ் வர மாட்டேங்கிறாங்க? இப்படியே போனா ரொம்ப கஷ்டம் சிஸ்டர்.
கவலைப்படாதீங்க டாக்டர், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கண்டிப்பா நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க.
ஏதோ நீங்க சொல்றீங்க, நடந்தா நல்லா தான் இருக்கும். அம்மா அம்மா வேணாம்மா, நம்ம வீட்டுக்கே போயிடலாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, ஒரு சின்ன இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு போயிடலாம்ப்பா.
அம்மா அம்மா வேணாம்மா, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வாங்கம்மா.
ஒன்னும் பயம் இல்லப்பா, கொஞ்சம் மாத்திரை வாங்கி வீட்டுக்கு போயிடலாம், பயப்படாத. Sister, sister,
அம்மா அம்மா வேணாம்மா, கூப்பிடாதீங்கம்மா.
பயப்படாதப்பா, ஒண்ணும் இல்ல. சிஸ்டர், இங்க கொஞ்சம் வாங்க.
சிஸ்டர் யாரோ வந்த மாதிரி இருக்கு, கொஞ்சம் என்னன்னு போய் பாருங்க.
உடனே பாக்குறேன் டாக்டர். என்னாச்சுமா, என்னாச்சு பையனுக்கு?
நல்லாதாம்மா இருந்தா, திடீர்னு உடம்பெல்லாம் சூடா இருக்கு, என்னன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் டாக்டர் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். டாக்டர், ஒரு அம்மா அவங்க பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு கூப்பிட்டு வந்திருக்காங்க டாக்டர்.
அட சிஸ்டர், பேஷண்ட் வந்துட்டாங்களா? அவங்கள விடாதீங்க, அவங்கள உட்கார வச்சு இருக்கிற எல்லா டெஸ்டையும் எடுத்து அவங்க கிட்ட இருந்து நிறைய காசு வாங்கிருங்க.
ஆனா டாக்டர் அது வந்து
சிஸ்டர் நான் சொல்றது மட்டும் செய்யுங்க, போங்க கம்முனு.
Okay doctor. வாங்கம்மா, டாக்டர் சில டெஸ்ட் எல்லாம் எடுக்க சொல்லியிருக்காரு, அதை எடுத்துட்டு டாக்டர் போய் பார்க்கலாம்.
வாங்கம்மா, தம்பி இந்த சேர்ல உட்கார வைங்கம்மா. அம்மா வேணாம்மா, வாங்கம்மா, நம்ம இப்பயே வீட்டுக்கு போயிடலாம்.
ஒண்ணும் இல்லப்பா, டாக்டர் வந்தவொடனே மாத்திரை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம், சரியா?
வேணாமா. தம்பி ஏன்பா அழுவுற? ஒன்னும் இல்ல, எல்லாம் சரியாயிடும். அம்மா உங்க பையனோட ரிப்போர்ட் எல்லாம் நான் பார்த்தேன். உங்க பையனுக்கு சிலிக்கோ வேல்கானிக் எனக்கோவா வந்திருக்கு.
என்ன டாக்டர் சொல்றீங்க? ஏதோ இங்கிலீஷ் படம் பேரு மாதிரி இருக்க இது.
என்னம்மா எப்படி சொல்லிட்டீங்க? நேத்து தான் அந்த படத்தை பார்த்தேன், அந்த படத்துலயும் இந்த மாதிரிதான் சொல்லுவாங்க.
ஐயோ டாக்டர், என் பையன் நல்லாதான் இருந்தான், அவனுக்கு ஒண்ணுமே இல்ல. ஏதாவது மாத்திரை கொடுங்க, நான் அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
என்னம்மா எப்படி சொல்லிட்டீங்க? அது ஒண்ணும் சாதாரண நோய் கிடையாது, அது ஒரு பயங்கரமான நோய். அதுக்கு நீங்க எங்கேயே தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அப்பதான் அந்த நோய் போகும். என்னம்மா உங்ககிட்ட நிறைய காசு இருக்கா?
ஐயோ டாக்டர், என்ன இப்படி சொல்றீங்க?
டாக்டர் ஒரு நிமிஷம் இங்க வாங்களேன்.
என்ன சிஸ்டர்?
டாக்டர், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க என்ன சொன்னீங்க?
நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஏன் பேஷண்டே வர்றது இல்லைன்னு கேட்டேன்.
டாக்டர், இப்படி நீங்க தப்பா ட்ரீட்மெண்ட் பாத்தீங்கன்னா எப்படி டாக்டர் பேஷண்ட்ஸ் வருவாங்க? அதுவும் இல்லாத நீங்க நிறைய செலவும் பண்ண வைக்கிறீங்க. அப்படி செய்யாதீங்க டாக்டர். நீங்க நேர்மையா ட்ரீட்மெண்ட் பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கும் நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க டாக்டர்.
சிஸ்டர், இவ்வளவு நாளா மூடி இருந்தீங்க அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்க சிஸ்டர். வாங்க சிஸ்டர், இப்பவே நம்ம அந்த சின்ன பையனுக்கு போய் ஒழுங்கா ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். தம்பி, உனக்கு வந்திருக்கிறது சாதா காய்ச்சல் தான்ப்பா, அது சும்மா விட்டாலே சரியாயிடும். இருந்தாலும் நம்ம ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம், சரியா? அம்மா, உங்க பையனை புடிச்சுக்கோங்க, அவனுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுடலாம். நர்ஸ், அவனுக்கு அந்த இன்ஜெக்ஷனை போடுங்க.
இனிமேல் நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிடுவியா?
ஐயோ, இந்த ஐஸ்கிரீம் பக்கமே போக மாட்டேன்.